ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும் ஆனால் லேசியாக இருக்குது அப்படின்னா somberichicken உங்களுக்காக தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் வாஷ் பண்ணதில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சோம்பு, உப்பு, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், முழு பட்டை கிராம்பு, அதோட தூள் பண்ண பட்டை கிராம்பு, ஏலக்காய், பொடியாக நறுக்கின வெங்காயம், தக்காளி, 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், பச்சை மிளகாய் 2, கொஞ்சமாக புதினா இலை, இதெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்து ஃபைனலாக நல்லா நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சு மூடி போட்டு இடையில இடையில கலந்து கொடுக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு இடையில இடையில கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். சிக்கன் நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் உப்பு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கலாம். காரம் கம்மியாக இருந்ததுன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணி ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஃபைனலாக மல்லி இலையை தூவி சர்வ் பண்ணால் somberichicken ரெடி. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.